வணக்கம். இது வந்து K M T sofa. Sofa இதெல்லாம் புதுசாக செய்த சோஃபா. சோஃபா விற்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் ஒன்றையும் சொல்ல போகிறோம். நீங்கள் சோஃபா எடுக்கிறேன்டா எப்படி எடுக்கணுமென்ற விஷயத்தையும் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் கடையில் விற்கிறவங்களுக்கே தெரியாது அதுக்குள்ளே என்ன இருக்குண்டு. இது வந்து நாங்கள் இங்கே உற்பத்தி செய்கிறபடியாக உங்களை எங்களுக்கு அது தெரியும். இப்போ அதால் வந்து ஒரு சின்ன விஷயம் ஒன்றை சொல்கிறேன், நீங்கள் வடிவ பாருங்க ஒருக்கா. இது வந்து இது எல்லாமே வந்து புதுசாக செய்த சோஃபாக்கள். சரியா? இது புதுசாக செய்த சோஃபாக்கள் ரீகண்டிஷனும் செய்கிறது. நாங்கள் அதுகள் வந்து வீடியோவில் போடுறதில்லை. என்னென்னா எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் அறிஞ்சாக்கள் கேட்குறபடியாக வீடியோ நாங்கள் அதில் போடுறதில்லை. நாங்கள் புதுசாக தான் மெயினாக செய்கிறது. ஆனால் நாங்கள் இங்கே செய்து கொடுக்குறோம், அது நிறைய பேருக்கு தெரியாது. அதால் நாங்கள் இதையும் ஒருக்கா செய்வோம் என்று சொல்லி குறைஞ்ச விலையிலேயே செய்கிறது. நான் விஷயத்தை சொல்கிறேன். இது எல்லாமே வந்து திருத்த வந்த சோஃபாக்கள் பாருங்க. இது திருத்த வந்த இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு. அங்காலையும் கிடக்கு, அதை விட பின்னுக்கும் கிடக்கு, வேலை நடந்து கொண்டு இருக்குது. இதில் எல்லாமே வந்து திருத்த வந்த சோஃபாக்கள். சரியா? இதில் நீங்கள் என்னன்னு சொன்னால் சோஃபா எடுக்கக்குள்ள தயவு செய்து இப்படி ஒரு ரெக்ஸினோ லெதர்களையோ எடுக்காதீங்க. ஏன் தெரியுமா? இது நீங்கள் பாவிக்காட்டியும் இதுன்ற ஆயில் வந்து ஒரு மூன்று நாலு வருஷம் மிஞ்சி போனால் பாவிக்காமல் இருந்தால் கூட பழுதாக போகும் அஞ்சு வருஷத்துல. இந்த லெதர் வந்து நீங்கள் எடுக்க லெதர் என்று சொல்லுவாங்க. உண்மையிலேயே இது லெதர் கிடையாது. இது வந்து ஒரு பிவிசி டைப் ரெக்ஸின். லெதர்ன்றது வேறு. நாங்கள் அதை வந்து லெதர் லெதர்ன்னு சொல்லி பழகிட்டோம். லெதர்ன்ற குவாலிட்டி வேறு. அது வந்து நல்ல தடிப்பாக இருக்கும், கூலாக இருக்கும், காலாகாலத்துக்கு கிளியாது. அந்த உண்மையிலேயே ஒரிஜினல் லெதரில் அடித்தோம்னா இதுன்ற ட்ரிபிள் மடங்குக்கு வரும் இதுன்ற விலை. சரியோ? ஆனால் இதுலேயே குவாலிட்டியான ரெக்ஸின் எல்லாம் இருக்குது. இது வந்து மீட்டர் எழுநூறுரூவா எண்ணூறுரூவா தான் விற்பாங்க. அப்படி அடித்தா தான் உங்களுக்கு விலையை சீப்பாக தரலாம்ன்றதுக்காக தான் எல்லா கம்பெனியுமே செய்கிற விஷயம். சரியோ? அதால் வந்து இது அராட்டை எந்த எந்த இதுன்னு சொல்ல வரையில இதெல்லாம் பெரிய ஃபேமஸான எங்களோட யாழ்குடா நாட்டில் இருக்கிற கம்பெனிகளோட இதுகள் தான் இது திருத்த வந்திருக்கு. சரியா? இப்போ இதுகளெல்லாம் நாங்கள் அதை உள்ளே என்ன கிடக்கு யார் யார் அப்படி செய்யணும் அதெல்லாம் எங்களுக்கு அது தேவையில்லாத விஷயம். திருத்த வந்திருக்கு, நாங்கள் திருத்தி கொடுக்குறோம். மற்றபடி இதுகள் எல்லாமே புதுசாக செய்திருக்கு, புதுசாக செய்து அடுக்கி இருக்கு. சரியா? அப்போ இதில் வந்து நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் இப்படி ரெக்ஸின்களில் எடுக்காதீங்க. ஏன்ற வர துணியில் எடுக்க பாருங்க. துணியில் நல்ல குவாலிட்டியாக துணியில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் டஸ்ட்டு படும், ஆனால் வெடிக்காது, கூலாக இருக்கும். இதில் அப்படி இல்லை. நீங்கள் இதில் இருந்தீங்கன்னு சொன்னால் ஹீட் ஆகிற தன்மை இருக்குது. இப்போ வெயிலுக்கு என்ன செய்யுமென்று சொன்னால் அது வீட்டுக்குள்ளே வச்சா காஞ்சி ட்ரஃப் ஆகி அது முருகி ஒரு வெடிப்பும். இது வந்து உடனே நடக்காது, ஒரு மூன்று நாலு வருஷத்தில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பா புதுசாக வேண்டி பாவிக்காமல் பேக்கிங்கோட வச்சா கூட அஞ்சு வருஷத்தில் இதுன்ற எல்லாமே இப்படியா தான் இருக்கு. சரியோ? அதால் வந்து இந்த ரெக்ஸில் எடுக்காதீங்கோ. என்றவரை துணியில் எடுங்க. துணியிலையும் நல்ல குவாலிட்டியானது இருக்குது. சரி, எங்கே கிடக்குது மிச்சம் காட்டுறேன். அங்காலையும் கொஞ்சம் கிடக்கு பார்.
இதுவும் இதெல்லாமே திருத்த வந்தது தான். பாருங்க அப்படி அடுக்கி கிடக்குன்னு. இது வைக்கிறதுக்கே எங்களுக்கு இடம் இல்லை, அவ்வளவு சோஃபாக்கள் இதுகளை கிடக்கு. இங்கே அங்கால வேலை செய்து கொண்டிருக்கணும், இதெல்லாம் கலட்டி கொண்டிருக்கணும். மற்ற இஞ்சால கிடக்கு பாருங்க. இது ஃபுல்லாக சோஃபாக்கள் தான் கிடக்கு. சரியா? இப்படி இந்த ஏரியா ஃபுல்லாக திருத்துற சோஃபாக்கள் தான். அதால் வந்து நீங்கள் எடுக்கக்குள்ளே என்ன செய்யுங்கன்னு சொன்னால், ஏன்றவரை துணியில் எடுக்க பார்க்காதீங்க. அப்படி உங்களுக்கு லெதர் விருப்பம்னு சொன்னால் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், அந்த உண்மையிலேயே அது நல்ல லெதரா, குவாலிட்டியான லெதரான்னு சொல்லி பார்த்து எடுங்க. அப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு அது வந்து பிரியோசனப்படும். மற்றது இந்த து லெதர் வந்து அது வடிக்கிற தன்மை இருக்குது. துணின்னு சொன்னால் அந்த பிரச்சனை வராது. அது உங்களோட பாவனையை பொறுத்து. இப்போ நீங்கள் என்ன தேவைக்கு, இப்போ குழந்தை பிள்ளை எல்லாரும் சின்னாக்கள் இருக்கிற இடங்கள்னு சொன்னால், அது யூரின்கள் பாத்ரூம்கள் போனால் துடைக்கக்கூடியது வந்து இந்த ரெக்ஸின். அப்போ அது வந்து அப்படியான இடங்களுக்கு இதுதான் எடுக்கணும். பெரியாக்கள் அப்படி உள்ள இடங்கள் என்று சொன்னால் நீங்கள் துணியில் எடுத்தீங்கன்னா நல்லா. இதை விட வேறு விஷயம் ஏதாவது தேவைப்பட்டதுன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோக்குள்ளே அதை கவர் பண்ணி போடுவேன். பை.